அம்மாடி, மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கு அம்மாவுக்கும் காப்பியை கொண்டு கொடுமா.
சரிங்கப்பா, காஃபி எடுத்துக்கோங்க.
ஏ அம்மா, பனை மரத்துக்கு கொக்கி போட்ட மாதிரிலாம் இருக்கு.
ஏம்மா காப்பி எடுத்துக்கம்மா.
பேசாம இருல.
ஏம்மா, இது வரைக்கும் 49 பொண்ணை பார்த்துட்டேன், இதுதான் 50வது பொண்ணு. எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
இல்ல பேசாம இருல, உனக்கு பிடிச்சா போதுமா, எனக்கு பிடிக்காண்டமா. யாத்தாடி, மாப்பிள்ளைக்கு அம்மா என்ன வாய் பேசுதா?
எம்மாடி மரகதம், அந்த பலகாரம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம்ல, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கலாம்.
சரிங்க அண்ணாச்சி, எடுத்துட்டு வரோம். இது என்னக்கா இது, மாப்பிள்ளை சொட்ட மண்டையா இருக்காரு. சாந்தி, எனக்கும் அதான் மாப்பிள்ளைய பார்த்தோனே பக்குன்னு இருக்கு பத்துக்க. அக்கா, எனக்குலாம் அந்த மாப்பிள்ளைய பிடிக்கவே இல்ல பாத்துடுங்க. எனக்கு மட்டும் என்ன கவலா பிடிக்கவா செஞ்சிருக்கு? Chinnaponnu இந்த மாப்பிள்ளைக்கு சம்மதம்னு சொன்னா கூட நான் அவளை சம்மதிக்க சொல்ல மாட்டேனே. சரி, இப்ப நம்ம எதுவும் பேசாண்டா, உள்ள போய் பலகாரத்தை எடுத்துட்டு வாங்க, நம்ம அப்புறமா பேசிக்கிடுவோம். ஐயோ கடவுளே, இந்த சொட்ட மண்டைக்கே இவ்வளவு நேரமா காப்பி கடையில காத்து கிடந்து வடையும் பச்சியும் வாங்கிட்டு வந்தேன். மாப்பிள்ளைக்கு ஒரே சிரிப்பா தான் இருக்கு பாருங்கக்கா. ஆனா மாமியார் பேச்சு சரியில்லையே.
மாப்பிள்ள பலகாரம் எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. ஏம்மா, உளுந்த வடையும் பஜ்ஜியும் வச்சிருக்காவாமா.
பேசாம இருல.
பொண்ணு எவ்வளவு நேரமா கையில காப்பியோட நிக்குது. ஆளுக்கு ஒரு காப்பியை எடுமா, சூடா குடிப்போம். சூடா ஆறி போயிட்டுனா அப்புறம் காப்பி நல்லா இருக்காதுல்லம்மா.
இல்ல கொஞ்ச நேரம் பேசாம இருல, என்னமோ வீட்ல காப்பியே குடிக்காத மாதிரி பேசிட்டு இருக்க.
எம்மா, நீ பொண்ணுகிட்ட இப்போதைக்கு எந்த கேள்வியும் கேட்காண்டம்மா. முதல்ல சூடா காப்பியையும் இந்த வடையும் பஜ்ஜியும் சாப்பிடுவோம்மா.
இங்க பாருல, இங்க என்ன திங்கிறதுக்கா வந்திருக்கோம், பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், பேசாம இரு.
அதத்தனமா நானும் சொல்லுதேன். எம்மா, இந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. கெட்டுதா இந்த பொண்ணதாமா நான் கெட்டுவேன்.
அதுக்கு முதல்ல நான் சம்மதிக்கணும்.
எம்மா, நான் தானமா கல்யாணம் பண்ணிக்க போறேன், அப்ப ஏன் சம்மதம் மட்டும் போதாதா?
எனக்கு மருமகளா வரப்பட்டவளுக்கு கொஞ்சம் தகுதி இருக்கணும்ல.
காஃபி எடுத்துக்கோங்க.
எம்மாடி, என்னமோ உங்க அப்பா உன்ன சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டாரு, நீ அப்படியே பனைமரம் கணக்க வந்து நிக்க. எவ்வளவு திமிரு, சின்ன பொண்ணுகிட்ட இப்படி கேக்கா?
எனக்கு எங்க அப்பா அம்மா வச்ச பேரே சின்ன பொண்ணுதான்.
ஓஹோ, உங்க அப்பா அம்மாவுக்கு வேற பேரே கிடைக்கலையோ?
அம்மா பேச்ச குறமா.
லேய் பேசாம இருல, எனக்கு எல்லாம் தெரியும். இது என்னமா காப்பியா ஸ்டீல் டம்ளர்ல கொண்டுட்டு வந்திருக்கா? உங்க வீட்ல கப்பன் சாசர்லாம் இல்லையோ? இது என்ன அந்த பொம்பளை இப்படி பேசுதா? காப்பிய கப்புல தானே கொடுத்திருக்கு, என்னமோ யூஸ் அண்ட் த்ரோ பேப்பர் டம்ளர்ல கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு முதல்ல இந்த பொம்பளைக்கு காப்பிய கொண்டு கொடுத்ததே தப்பு. Chinnaponnu எப்படிதான் கோவப்படாம நிக்கானே தெரியலையே. ஏக்கா, சின்ன பொண்ணுக்கு முகத்தை பாருங்க.
மாப்பிள்ள சம்மந்தி அம்மா, பலகாரம் எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
உளுந்த வடையா? சே சே, என்ன ஆயிலியா இருக்கு. இந்த மாதிரி பலகாரத்தையா நீங்க எல்லாம் சாப்பிடுவீங்க?
அம்மா, டீ கடையில வாங்கின பஜ்ஜியும் உளுந்த வடையுமா காப்பி கூட வச்சு குடிச்சா நல்ல டேஸ்டா இருக்கும்மா.
பேசாம இருல. இல்ல தரகர சொன்ன அதே வீட்டுக்கு தான் வந்திருக்கமா, இல்லனா வீடு ஏதாவது மாறி கீறி வந்துட்டோமா?
இல்லம்மா, இந்த வீடுதான். இந்த பொண்ணு போட்டோதாம்மா காட்டுனாரு. போட்டோவை பார்த்ததுல இருந்தே இவங்களை எப்படா பாப்போன்னு எவ்வளவு கனவோட இருந்தேன் தெரியுமாமா. அப்படியே செதுக்கி வச்ச தங்க சில கணக்க நிக்காங்கம்மா. எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
வாய மூடல. ஆமா, இது அவுட் ஹவுஸ். உங்க வீடு எங்க இருக்கு?
சம்மந்தி அம்மா, இதுதான் எங்க வீடு.
ஏன் வீட்டுக்கு என்ன குறைச்சலாம் அந்த பொம்பளைக்கு?
எங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுதியான வீடே இல்ல இது.
அம்மா பேசாம இருங்கம்மா. இந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு தானே கூட்டிட்டு வர போறேன். அப்புறம் எதுக்குமா இந்த வீட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்குதியா?
இல்ல பல்ல இழிச்சதெல்லாம் போதும், கொஞ்சம் பேசாம இரு.
எங்களை பத்தி எல்லாத்தையும் தரகர்ட்ட நான் சொல்லியிருக்கோம்லம்மா, உங்ககிட்ட சொல்லியிருப்பாருல.
சொன்னாரு சொன்னாரு, ஆனா இந்த அளவுக்கு இருப்பீங்கன்னு நினைச்சு பார்க்கல. Chinnaponnu என்ன இந்த பொம்பளை இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கா, வாயை மூடிக்கிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருக்கா. எம்மாடி வளர்ந்த Chinnaponnu, உனக்கு பாட தெரியுமா ஆட தெரியுமா?
அடியே, நீ பொண்ணு பார்க்க வந்தியா இல்லனா பாட வச்சு ஆட வச்சு ரூபா பிரிக்க வந்தியா?
ஆஹா, என்ன ஒரு இனிமையான குரல்.
யார பார்த்து அடியே என்ன சொன்னா?
என் பொக்கவாய் ஒன்னதான் சொல்லுதேன்.
அதானே பார்த்தேன், இவ்வளவு நேரம் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த Chinnaponnu பொங்கிட்டா.
எம்மடி Chinnaponnu, சம்மந்தி அம்மா கிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாதும்மா.
சம்மந்தியாவது சட்னியாவது பேசாம இருங்கப்பா.
என்ன ஒரு தைரியமான பொண்ணு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்க வெளியே கூட்டிட்டு போனாலும் தைரியமா போலாம் அந்த பொண்ணு கூட.
என்னடி இன்னும் அப்படியே உட்கார்ந்துகிட்டே இருக்க? நானும் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னமோ பெரிய இவ கணக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. மாப்பிள்ள சொட்ட மண்டை, என்னமோ நீ அடுத்தால பத்தி குறை சொல்லிட்டு இருக்கா.
என்ன நீ இப்படி மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா?
ஓஹோ, அப்ப நீங்க மட்டும் வந்ததுல இருந்தே அப்படியே மரியாதை கொடுத்துதான் பேசிக்கிட்டு இருந்தீங்களோ?
ஏய் அம்மா, இந்த பொண்ணு எங்க அம்மா கிட்ட எவ்வளவு தைரியமா பேசுது. இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
வாய முடியல சொட்ட மண்டை, உனக்கெல்லாம் கல்யாணம் முடியறதே பெருசு, இதுல என்ன கல்யாணம் பண்ண போறியா? மரியாதையை எந்திரிச்சு ஓடி இருப்பதுக்க.
அப்படி சொல்லு Chinnaponnu, வந்ததுல இருந்தே காப்பி குடிக்கவும் வடைய திங்கவும் பச்சைய திங்கவும் ரெடியா இருக்காரு மாப்பிள. இதுல அம்மகாரி என்னடானா பெரிய தகுதி தகுதின்னு பேசிக்கிட்டு இருக்காவோ. மாவனுக்கு வீட்ல காப்பி பலகாரம்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டாவளோ என்னவோ தெரியல. அதான் புதுசா பார்த்த உடனே காப்பிய குடிக்கவா பச்சை திங்கவா வடைய திங்கவா நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டு கிடக்காரு.
ஆமா, என்ன பார்த்து பணமரம் கணக்கா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, நீ என்ன ரொம்ப ஓவியமா?
இப்படிலாம் பேசாதம்மா சம்மந்தி அம்மாவை பார்த்து.
எப்பா பேசாம இருங்க. நான் இப்ப உங்ககிட்ட கேட்டனா என்ன கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இவங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்துக்கிட்டு தானே இருக்க.
வேற என்னம்மா செய்ய?
நீ ஒண்ணு செய்யாண்டா, இனி எல்லாத்தையும் நானே பாத்துக்கிட்டேன். என்ன வாய் ஒரு சைஸா கோணிக்கிட்டு போகுது, மரியாதையா மவனை கூட்டிக்கிட்டு ஓடி இருப்பதுக்க. இல்லன்னு வச்சுக்க சூடு காப்பிய தலையில ஊத்திடுவேன். உங்க மகனுக்கு சொட்ட மண்டா அவிஞ்சு போயிரும்.
இப்படி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துதேடா. இதுக்கு தான் சொன்னேன் நம்ம தகுதி தராதரமா பொண்ணை பார்க்கணும்னு. எங்க முகத்துல ஏட்டி காப்பிய தூக்கி ஊத்துத.
அதை தானே முதல்ல சொன்னேன், இடத்த காலி பண்ணுன்னு. மவனை கூட்டிக்கிட்டு ஓடியே போயிருப்பதுக்க. இல்லன்னு வச்சுக்க அடுத்து தட்டு பறக்கும்.
என்ன மக்கா இப்படி பண்ணிட்ட? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா அடிச்சே துரத்திட்ட.
பேசாம இருங்கப்பா. மரியாதை தெரியாதவங்களுக்கு மரியாதையை திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் இல்ல.
எவ்வளவு கஷ்டப்பட்டு தரகர்ட்ட சொல்லி எடுத்து இந்த சம்பந்தத்தை வீட்டுக்கு வர வச்சேன் தெரியுமா?
எப்பா தயவு செஞ்சு இனிமேல் என் கல்யாணத்தை பத்தி பேசாதீங்கப்பா.
ஏன் மக்கா இப்படி சொல்லுதா? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு தானே அப்பா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்கப்பா, தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு இந்த பேச்சை என்கிட்ட எடுக்காதீங்க, அவ்வளவுதான்.
மரகதம், நீங்க எல்லாரும் இருக்கே இல்லாமா, என் மகளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கம்மா.
சரிங்க அண்ணாச்சி, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எடுத்து சொல்லுதோம்.
பார்த்தேன் அந்த பொம்பளைய எவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருந்தா ஒண்ணு.
நாங்களும் பாத்துக்கிட்டு தான் இருந்தோம் Chinnaponnu, எவ்வளவு திமிரு இந்த பொம்பளைக்கு. காப்பி தூக்கி அவ ரெண்டு பேரும் தலையில கொட்டுனதுதான் கரெக்ட். ஆனா ஒரு சின்ன தப்பு பண்ணிவிட்டா, காப்பியை குடிச்சுக்கிட்டு வெறும் டம்ளரா தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ரெண்டு காப்பி வேஸ்டா போச்சு பாத்தியா? வாங்கின பச்சை வடை எல்லாம் அப்படியே இருக்கப்பா. நம்ம பங்குக்கு நாலு நாளா பிரிச்சுக்கிட வேண்டியதா.
ரொம்ப டென்ஷனா இருக்குக்கா. எங்க அப்பா கிட்ட எத்தனை நேரம் சொன்னாலும் கேட்கவே மாட்டேக்கா. என்ன எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணுங்கிற முடிவிலே இருக்காக்கா.
Chinnaponnu, அது உங்க அப்பாவோட கடமை இல்ல.
ரொம்ப டென்ஷனா இருக்குக்கா.
சரி, அப்ப எங்க வீடு வரைக்கும் வா, கொஞ்சம் போயிட்டு வருவோம்.
ஆ சரிக்கா.
அப்படியே மக்கா, அடுத்த பஸ்லயே வருவா? ஆமா மக்கா, சாப்பிட்டேன். ஆமா ஆமா, நீ வருவேன்னு தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆ சரி மக்கா. ஆமா, முடிஞ்சா ஜாதகத்தை அப்படியே கையோட வாங்கிட்டு வந்துரு என்ன. ஆ சரி மக்கா. ஆ போன வைக்கேன். என்ன சம்பவம், போன்ல பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கு. யார்கிட்ட பேசுவே? என் மாவா கிட்ட தான். ஆமா, ஏதோ ஜாதகத்தெல்லாம் கையோட வாங்கிட்டு வர சொன்னியே, என்ன ஏதோ விசேஷமா? நானும் எங்க வீட்ல விசேஷம்லாம் வரணும்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நாம நினைச்சது எங்க நடக்கு? என் மாவா அண்ணனுக்கு நான் தான் பொண்ணு பார்த்து கெட்டி வைப்பேன்னு ஒத்த கால்ல நிக்க பாத்துக்க. ஆமா, உடம்பு காடி தானே, அவ தானே பார்த்து வைக்கணும். நல்ல ஒரு பொண்ணா பார்த்து எடுத்து அண்ணனுக்கும் தம்பிக்கும் முடிச்சு வைக்க வேண்டியதானே, எல்லாம் அவ கடமை தானே. ஆமாக்கா, தரகர் மூலமா ஒரு சம்பந்தம் வந்திருக்கான், அதான் கையோட ஜாதகத்தையும் வாங்கிட்டு வந்துருன்னு சொன்ன பாத்துடுங்க. அப்படியே சம்பவம், அப்ப நல்ல விஷயம் தானே. ஜாதகத்தை கொண்டுட்டு வந்தா இங்க கையோட பாத்திரலாம்ல, பொருத்தம் இருக்கா இல்லையான்னு. நம்ம முதல்ல ஜாதக பொருத்தம் பார்த்தோம்னு வச்சிடுங்க. பொருத்தம் இருந்துச்சுன்னா பொண்ணை போய் பார்க்கலாம், பொருத்தம் இல்லைன்னா பேசாம இருந்துடலாம்ல. ஆமா சம்பவம், நீ சொல்லதும் சரிதான். என்னத்துக்கு அப்புறம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு. ஏக்கா, நம்ம கோவலண்ணனுக்கு மவளா பொண்ணு பக்கத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்தாவளாமே, என்னாச்சு? யாரு அந்த வளர்ந்தவளையா சொல்லுதே? ஆமா, அந்த சீமாட்டியை தான் சொல்லுவேன். எத்தனையோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பாத்துட்டு பாத்துட்டு போயிட்டே இருக்காவோ. இவ என்னைக்கு சம்மதம்னு சொல்லியிருக்கா? ஆமா, அவ சம்மதம்னு சொன்னா கூட கோவாலன்னு சம்மதிக்க மாட்டானே. அப்படியே மவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க மாதிரி தான் அவ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள வர சொல்லுவான். ஆமா, அப்பதானே ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தெரியும் அவன் மவளுக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு தான் இருக்காம்னு. ஆனா அவன் அவன் மவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பானாக்கும். இந்த பிள்ளை வேலை பார்த்து மாசம் தோறும் சம்பளம் வாங்கி கொண்டு வந்து அப்பா கையில கொடுக்கல. இப்ப மவளை மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அப்புறம் மாசம் தோறும் வரப்பட்ட சம்பளம் எல்லாம் கட்டாயிரும் பத்தியா? அதுக்குதான் அப்படியே ஊருக்கு பாவல வைக்க மாதிரி என்னமோ மவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க மாதிரி பாத்துக்கிட்டு கல்யாணத்தையும் பண்ண மாட்டான், ஒண்ணும் பண்ணி கொடுக்க மாட்டான். ஆமா, இல்லாட்டாலும் அந்த சீமாட்டி பனைமரம் கணக்க நெடு நெடுன்னு வளர்ந்திருக்கா, அவளுக்கு எப்படி பொருத்தமான மாப்பிள்ளை கிடைக்கும்? ஏன் சம்பவம், நீ தானே உன் மவனுக்கு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்க? உன் மவனும் நல்லா வளர்ந்த பையன் தான், அந்த பிள்ளையும் நல்லா வளர்ந்த பிள்ளை தானே, ரெண்டு பேருக்கும் நல்ல பொருத்தமா இருக்கும் பாத்துக்க. இங்க பாருங்கக்கா, தேவையில்லாத பேச்ச பேசாதீங்க. என் மவனை கேட்டதுக்கு அந்த பிள்ளைக்கு என்ன தகுதி இருக்கு? நீ தானே நெடு நெடுன்னு வளர்ந்திருக்கான்னு சொன்ன, அப்ப உன் மவனுக்கு அந்த பிள்ளைக்கு பொருத்தமா இருக்குன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். இங்க பாருங்கக்கா, இந்த பேச்சை இதோட நிப்பாட்டி விடுங்க. இதுக்கு மேல இத பத்தி பேசுனியா வாயில சாணியை கரைச்சு ஊத்திர பாத்துடுங்க. ரொம்ப தான் சிரிப்பாத சம்பவம். பாக்கப்பட்ட பிள்ளை எல்லாத்தையும் இப்படி அப்படின்னு குத்தம் குறைதானே சொல்லிட்டு கிடக்க. அந்த பிள்ளைய பணமரம் கணக்கா வளர்ந்திருக்கான்னு சொல்லுவியே, வேணும்னா பாரு, கடைசியில உன் மவனுக்கு அந்த பிள்ளைய தான் கெட்ட போறேன்.
பாத்தேலக்கா, இந்த ரெண்டு கிழவிகளும் என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்காவோ?
ஆமா Chinnaponnu, நானும் அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் கல்யாணம் பண்ணுவே பண்ணாம இருப்பேன். இவங்களுக்கு என்ன? என்னமோ எங்க அப்பாக்கு நான் சம்பளம் வாங்கி கொடுக்கல, அதுக்காகத்தான் என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்காம வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கா இந்த கிழவி.
இந்த ரெண்டு கிழவிகளுக்கும் ஊர்ல உள்ள எல்லாரையும் பத்தி குறை சொல்றதுன்னு வேலையே.
அதுக்குன்னு அவங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசவளாக்கா?
பேசிக்கிட்டு தானே இருக்காவோ, அவ்வளவு திமிரு.
என்ன பத்தி பேசுறதுக்கு உங்க யாருக்கும் உரிமை இல்ல.
எவட்டி அவ? உன் வருங்கால மருமவ. என்னடி வளர்ந்தவள, வாய் ரொம்ப நீளுது.
அது உங்களுக்கு, எனக்கு இல்ல.
ஏம்மா Chinnaponnu, மரியாதையா பேசு.
பாத்துக்க. வருங்கால மாமியாராக்கும்.
ஏ முக்காய் பாட்டி, சொட்ட மண்டையை உடச்சு எடுத்துருவோம் பாத்துடுங்க. வாய மூடுங்க.
ஏ மூக்காயி, வாயை மூடு பாத்துக்க. இனி மருமகள ஒரு வார்த்தை சொன்னா அப்புறம் இருக்கு உனக்கு. எனக்கெல்லாம் மருமகளா வர்றதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். இந்த செம்பா கிழவிக்கு ரொம்ப தான் திமிரு.
அதே மாதிரி எனக்கும் மாமியாரா வர்றதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். ஆளை பாருங்களா, ஆளை.
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியாரா வாச்சேன்னு வச்சுக்க, அந்த வெடுக்கு வெடுக்கு ஆட்டுற இடுப்பெலும்ப கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டுக்கிடுவேன், ஜாக்கிரதை. கேட்டியா Chinnaponnu, உன் இடுப்பெலும்ப உடைச்சி ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா.
நான் மட்டும் உங்களுக்கு மருமகளா வாச்சேன், உங்க முதுகெலும்பெல்லாம் பொல பொலன்னு உறுத்து நூல்ல கோத்து மாலைய போட்டுக்கிடுவேன், ஜாக்கிரதை.
உங்க கதையெல்லாம் வேற யார்கிட்டயாவது போய் சொல்லுங்க, எங்க கிட்ட வச்சுக்கிடாதீங்க. யாத்தாடி வந்துட்டாளா ராசாத்தி.